எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் நம் உடல் நம் பொறுப்பு. பாருங்களேன், நம்ம வாலிப வயசுல என்ன பண்றோம்னா, நம்ம அப்பா அம்மா, மனைவி, குழந்தைகள், பிஸ்னஸ்ஸு, வேலை, இதிலே ஃபோக்கஸ்டாக இருக்கும். எதை கோட்டை விட்டுறோம்னா, நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுல கோட்டை விட்டுறோம். இது ஒருத்தர் ரெண்டு பேர்ல ஆல்மோஸ்ட் எல்லாரும் அப்படிதான் இருக்கும். ஆனால் இதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு. பாருங்க, நம்ம குழந்தைய பிறந்த போது பேசிக் நீடு நம்மளோட இது நம்மளால பண்ண முடியாது. அதுக்கு தான் வீட்டில் இருக்க அப்பா அம்மா இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க, சந்தோஷமா பார்த்துக்கிறாங்க. ஆனால் நம்ம வாலிபன் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தேவையை நம்மளாலே பண்ண முடியல அப்படின்னு ஒரு நிலைமை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து எல்லாருக்குமே பாரமாயிடும், நம்ம உட்பட. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன், நம்ம உடலை வந்து தினசரி க்ளீன் பண்ணணும், அதுக்கு நம்ம குளிக்கணும். நம்மளாலே நமக்கு குளிக்க முடியல அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளை வச்சு தான் நம்மளை வந்து குளிப்பாட்ட வேண்டிய நிலைமை வருதுன்னு வச்சுக்கோங்க. இதோட கொடுமை வேற எதுவுமே கிடையாது ஒருத்தருக்கு. கரெக்டு தானே? உணவு நம்ம சமைக்காம இருக்கலாம், பிளேட்ல போட்டு கொடுத்தா எடுத்து சாப்பிட முடியணும். அது ஒருத்தர் ஊட்டி தான் விடணும், அந்த நிலைமை வர்றது வந்து ரொம்ப கொடூரமான விஷயம். நடக்கிறது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு நடக்கணும். இது நம்மளால நடக்க முடியாது. ரெண்டு பேர் கைத்தாங்களா நம்மளை பிடிச்சாதான் ஒரு ஸ்டெப்பு நாலு வைக்க முடியும்னா அது ரொம்ப கொடுமை தான். இந்த யூரினேஷன், டாய்லெட் போகிறது, இதெல்லாம் போக முடியல அப்படின்னு ஒரு நிலைமை வருது. படுத்த படுக்கை ஆகிட்டோம், ஓகே, ஏதாவது கருவிகளை வச்சு தான் இதெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி நிலைமை வருது. இல்லை வேற ஒரு ஆளை வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலைமை வருது. ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ இதை ஒவ்வொருத்தரும் ஹோம்ஒர்க் பண்ணால் நல்லது. அப்படின்னா என்னென்னா, அவங்க உடல் ஆரோக்கியத்தில் ஒர்க் பண்ணுங்க. இப்போது சமீபத்தில் நம்ம ஒரு சகோதரி பற்றி சொல்லியிருக்கிறோம். ஒரு 70 வயசு மேலே இருந்தாங்க. அவங்களுக்கு சுத்தமாக உடம்புக்கு முடியல. அவங்கள பார்த்துக்கிறதுக்குன்னே ஒரு நர்ஸு இல்லை, கேர்டேக்கர். அவங்களுக்கு ஒரு மாதம் ஒரு 15-20,000 ரூபா சம்பளம். அவங்க தான் இவங்களை குளிப்பாட்டணும், எல்லா தேவைகளும் அவங்க தான் பார்த்துக்கணும். இதில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளை வச்சா கூட என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்டயே அந்த பார்த்துக்கிறவங்க சொல்கிறாங்க, இந்த அம்மா நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிப்பாட்டுறேன். நம்ம அப்படி இல்லை, நம்ம டெய்லி குளிக்கிறோம்ல, நம்மலாம் ஒரு நாளைக்கு காலம்புற மதியானம் சாயந்தரம் சூடாக தான் அடிக்கடி குளிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு அப்படி தான் பண்ணுறாங்க. கேட்டால் கோல்டு வந்துடும். அதாவது இவங்களோட சோம்பேறித்தனம், குளிப்பாட்ட முடியலன்ற ஒரு சோம்பேறித்தனத்துக்காக இவங்க கொடுக்குற விளக்கம் என்னென்னா, கோல்டு வந்துடும், கோல்டு வந்தால் அவங்களுக்கு மாத்திரை தனியாக கொடுக்கணும், அதுக்கு தனியாக செலவு, அதனால் அது வேண்டாம்.
கடைசியில் இவங்க வீட்டுக்காரங்களே வந்து ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி பார்க்கலாம், குளிப்பாட்டலாம் போய் பார்க்கும்போது அவங்க உடம்பு ஃபுல்லாக ரேஷஸ் தான். அப்படின்னு என்ன, அந்த லட்சத்தில் குளிப்பாட்டிருக்காங்க. எப்போ நம்ம உடலை நம்ம ஒழுங்காக பார்த்துக்கலையோ அதுக்கப்புறம் காசு கொடுத்து வேற ஒருத்தனை வச்சு பார்த்தா கூட நல்லா பார்க்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. இது ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அதாவது நம்ம அந்த நிலைமைக்கு நம்மளை தள்ளி விட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? நடக்கிறதுக்கு ஒருத்தர் பிடிச்சிக்கணும், குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவை. இப்படி ஒரு ஒரு கடமைக்கும் சாப்பாடு ஊட்டணும்னா வேற ஒருத்தர் ஊட்டி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு தேவைக்கும் நம்ம ஒவ்வொருத்தரை நம்பி இருக்கிற நிலைமை நமக்கு வந்ததுன்னா இதை விட ஒரு சாபக்கேடு வேற எதுவுமே கிடையாது. இதை பார்த்துக்கிட்டா நல்லது. எங்கள் அம்மா 9 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அதில் 3 நாள் நினைவில் இருந்தாங்க, 6 நாள் கோமாவில் இருந்தாங்க. அப்போ எங்கள் அக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே தான் இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். எங்கள் அக்கா தான் எங்கள் அம்மாவே குளிப்பாட்டினாங்க. இந்த நிலைமை வரக்கூடாது. எங்கள் அப்பா வந்து காலையில் என்னைக்கு இறந்தாரோ அன்னைக்கு காலையில் தான் அவருக்கு வந்து நடக்கவே முடியல. பாத்ரூம்லாம் போனோம், கை செவரெல்லாம் கை பிடிச்சி கிடிச்சி போயிட்டு தான் வந்தார். அன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு சரீரம் விட்டுட்டார். அதனால் எங்களுக்கு நானு என் தம்பி, நானே ஒரு 80 கிலோ இருக்கேன், தம்பி அதே மாதிரி 80, எங்களால் 2 பேரால் எங்கள் அப்பாவை தாங்கி பாத்ரூம் கூட்டின்னு போயிட்டு வர முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அன்றைக்கே அவர் சரீரம் விட்டதுனால எங்களுக்கு பெரிய தொல்லை இல்லை, மீன் அந்த சர்வீஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் வரல. சரியா? அப்போது வீடியோ பார்க்குற ஆத்மாக்கள் புரிஞ்சுக்கங்க, நீங்கள் இப்போ வாழ்க்கையில் பிஸி அப்படின்ற பேரில், பைசா சம்பாதிக்கிறேன்ற பேரில் உங்கள் உடலை பார்க்குறத விட்டுடாதீங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் நம்மளே பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். இந்த விஷயங்களுக்கே நம்ம ஒருத்தனை நம்ப வேண்டிய நிலைமை வரும்போது சொந்த பந்தங்கள் என்ன பேசுவாங்க தெரியுமா? ஒன்று நேரடியாக பேசுவாங்க, இல்லை மறைமுகமாக பேசுவாங்க. இவர் இருக்கிறது சாவலாம் அப்படின்னு பேசிட்டோம். அந்த நிலைமையை நம்மளே கொண்டு வந்துடக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச என் நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்ச அவர் கோடீஸ்வரன். அவரோட இன்கம்லாம் எனக்கு சொல்லலை, என்னால் யூகிக்க முடியுது, அவர் கோடீஸ்வரன் தான். அவர் பிரச்சனை என்ன தெரியுமா? தூக்கமே வர மாட்டேங்குது. மாத்திரை போட்டு தூங்குறாரு. மாத்திரை போட்டாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூக்கம் வந்தால் பெரிய விஷயம்னு சொல்கிறான். இவன் அதை எப்படி பார்த்துக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் வரலையா டகால்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேற ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமான்னு யோசிக்கிறான். வேற ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது அவனுக்கு $1000 $2000 சம்பாதிச்சு கொடுக்குது. என்னைக்காவது ஒரு நாள் இவனுக்கே தெரியாம ஒரு 6 மணி நேரம் தூங்கிடுவான். அப்போ அவன் சொல்லுவான், எனக்கு வந்து சொர்க்கத்தை பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு பயங்கரமான ரெஸ்ட் கிடைச்சிது அப்படின்னு சொல்றான். இது நல்லதே இல்லைல்ல. ஒரு உடல்னா இறைவன் ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா 8 8 8 பிரிச்சுக்கோங்க. 8 மணி நேரம் அவரை பரமாத்மா நினைவுக்கு சொல்றாரு, சேவை பண்ண சொல்றாரு. 8 மணி நேரம் குடும்பத்துக்காக உழைக்க சொல்றாரு, 8 மணி நேரம் படுத்து தூங்குங்கன்றார்.
அப்போது தேவையான தூக்கத்துக்கு கூட அவருக்கு வர மாட்டேங்குது. மருந்து சாப்பிட்டா கூட தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா அது எவ்வளோ ஒரு டேஞ்சரான சுச்சுவேஷன் பாருங்களேன். இப்போ எங்களுக்கெல்லாம் 50 வயசு ஆயிடுச்சு. இந்த வயசில் அதோட இம்பேக்ட் தெரியாமல் இருக்கலாம். ஒரு 60ல் வச்சு செஞ்சிடுவோம்ல. ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அப்போ எப்படி இப்பட்ட வாழ்க்கை கிடைச்சா நல்லாயிருக்கும் தெரியுமா? நம்ம நைட்டு தூங்குறோம், அடுத்த நாள் கிளம்பி எழுந்துக்கும் போது இல்லை அப்படின்னு வந்தால் நல்லது. வீட்டுக்காரங்க கொண்டு போய் புதைச்சா போதும், எரிச்சா போதும், அதோட அந்த கதை முடிஞ்சுது. ஆனால் நம்ம வந்து குடும்பத்துக்கு பாரமாக நம்மளோட ஒரு ஒரு தேவைக்கும் வீட்டில் இருக்கவங்க தான் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? ரியலாக சொல்கிறேன், ஒரு ஈக்காக்க மதிக்காது குடும்பத்தில். ஒரு பாரமாக இருக்குந்தா நம்ம தான் வளர்த்துருப்போம் நம்ம குழந்தைங்கள, ஆனால் அவங்களுக்கு நம்மளை வேணான்றோம். மனைவியும் அப்படிதான், சொந்த எல்லாரும் அப்படிதான். இப்போ நமக்கு நம்ம மனைவி படுத்துட்டாங்கன்னா நமக்கு அந்த மாதிரி தான் தோணும், இப்படி இவங்களை வச்சு பார்க்க வேண்டியிருக்கே, குழந்தை அப்படி படுத்துச்சுன்னா ஐயோ அவங்கவுங்க அவங்க உடம்ப பார்த்துக்கலையே அப்படின்னு திட்ட தான் தோணுமே தவிர பெரிய அன்போட போய் பண்ணணும்னு தோணவே தோணாது. சரியா? அதனால வீடியோ பார்க்குற நீங்கள் ஒருவேளை அஜாக்கிரதையாக இருக்கீங்க உங்கள் ஹெல்த்தை பற்றி அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுதான் உண்மையாக இருந்தால் ஒரு ரீதிங்க் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு அலாம் பெல்லாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அலாம் பெல்லாக இருக்கட்டும். கரெக்டு தான், நம்ம தேவைகளை நம்ம தான் பண்ணணும். அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கணும். அதுக்கு என்னென்னலாம் எக்ஸசைஸ் தேவை கண்டிப்பாக பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும். ஒவ்வொரு வேலைக்கும் நம்ம அடுத்தவனை நம்புற மாதிரி இருக்கும். இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒருத்தர் பிடிச்சி தான் போகணும்னு வச்சுக்கலாம். அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் வந்து கூப்பிட்டு போவார். கரெக்டாக? பசிக்குது நீங்களா எடுத்து சாப்பிட முடியல அப்படின்னு என்ன, அவங்க எப்போ ஊட்டி கொடுக்க முடியுமோ அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடே வயிற்றுல போகும். இதெல்லாம் கரெக்டானு யோசிச்சு பாருங்க. ஸோ இப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது தயவுசெய்து வாக்கிங்கெல்லாம் போங்க. சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு வாக்கிங் பண்ணலை, ஜிம்முக்கு போகல, எக்ஸசைஸ் பண்ணலை இப்படின்றது வந்து அவ்வளோ கரெக்டு கிடையாது. சரியா? நான் இது விஷயமா ஒரு வீடியோ பார்த்தேன், எனக்கே இது ஐ ஓப்பனர். நான் பர்ஃபெக்டாக தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். வாக்கிங் காலம்புற போகிறேன், சாயந்தரம் போகிறேன், நான் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கிறேன், நான் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்றது இல்லை, அதனால் எனக்கு கொழுப்பு கிழுப்பெல்லாம் வராது உடலில். ஓகேவா? ஸோ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு அட்டாக்கெல்லாம் வந்துருக்கு, புரியுதுங்களா? அதுக்கு காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ அதையும் தாண்டி வந்திருக்கேன் நான். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஆத்மாக்களுக்கு இந்த ஒரு மெசேஜ் போனால் நல்லது. என்ன மெசேஜ்னா, நம்ம உடலில் நம்ம பண்ணக்கூட பேசிக் கடமைகள் நம்ம சாகிற வரைக்கும் நம்மளே பண்ணிட்டா நல்லது. நம்மளோட பேசிக் இதுக்கு நம்ம வேற ஒருத்தரை நம்புற மாதிரி நிலைமை வர்றது நல்லது கிடையாது. அந்த மாதிரி நம்மளை என்றைக்குமே நம்மளை வச்சுக்க கூடாது.
இருக்கிற வரைக்கும் 90 வயசு வரைக்கும் இருந்தாலும் அது வரைக்கும் நம்மளோட ஆக்டிவிட்டி நம்மளே பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அதாவது ராஜயோகத்துக்கு வந்து ஒரு ஐவிஆர் ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதாவது ஐவிஆர்னா என்னென்னா, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்துருவோம். அந்த ஃபோன் நம்பர் அடித்தோடனே ராஜயோக 7 நாள் கோர்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம், முதல் பாடம் நான் யார், இதை தெரிந்து கொள்ள எண் 1 அழுத்தவும். எண் 1 அனுப்புனாங்கன்னா நம்ம ஒரு half an hour video audio இருக்குல்ல, அந்த ஆடியோ ப்ளே ஆகும். 3 உலகங்கள் அந்த பாடத்தை தெரிந்து கொள்ள எண் 2 அழுத்தவும் அப்படின்னா ரெண்டாவது பாடத்துக்கு கேட்குற மாதிரி. அது 16 கிளாஸ் இல்லையா? இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். நேற்று அந்த கம்பெனிக்கிட்ட பேசும்போது அவங்க அந்த பில்லிங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, 3 நாள் ட்ரையல் கொடுப்போம், நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 60,000 ரூபா கேட்குறாங்க. 60,000 ருபீஸ் கேட்குறாங்க. ப்ளஸ் 18% இந்த இன்ட்ரெஸ்ட், இந்த ஜிஎஸ்டி கொடுக்குறாங்க, போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 72-75,000 கிட்ட வருது அது அமௌண்ட்டு. ஆனால் இது பண்ணிட்டோன்னா இது என்னென்னா, உடனே உங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு இது கொடுக்குறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் திருப்பி ராஜயோகன் கிளாஸஸ்லாம் கொடுக்கலாம், பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இது ஆக்சுவலாக இந்த பிரம்மகுமார் இயக்கம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, அவங்க பண்ணுறாங்களான்னு தெரியல. பிரம்மகுமார் இயக்கமே நம்ம யூடியூப்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தான் அவங்க யூடியூபுக்கே வந்திருக்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே இப்போ சோஷியல் மீடியான்னு சொல்லி ஒரு 10-15 சோஷியல் மீடியாலாம் இருக்கோம். இவங்க முன்னாடி போய் நம்ம பின்னாடி வந்தால் நல்லாயிருக்கும். இவங்க பண்ணிட்டா நம்ம பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ இதை பண்ணணும்னா யாராவது ஒருத்தர் அவ்வளோ பெரிய அமௌண்ட் தந்தால் தான் நம்மளால் யோசிக்கவே முடியும். ஏன்னா நம்மளால் இப்போ இருக்கிற கண்டிஷனில் வந்து சொந்த பேக்கெட்லாம் வந்து பைசா போடுற அளவுக்கு நம்ம இல்லை. அதே மாதிரி ஒரே ஒரு நபரே வந்து இவ்வளோத்தையும் கொடுத்து பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது பண்ணி வைக்கணும் அப்படின்னு தோணுது. பண்ணி வச்சுட்டு நம்ம ஊர் ஃபுல்லாக பார்க்குற வரவன் போகிறவங்ககிட்டலாம் நெட்டு வச்சுருக்காங்க, நெட்டு வைக்கல, எல்லாருக்குமே வந்து இதை கால் பண்ணி கால் பண்ணி தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இப்படி ஒன்று இருக்குது. ஸோ இது என்னைக்கு இந்த பைசா எனக்கு வருதோ நான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிடுவேன். ஓகேவா? ஸோ இந்த தாட் இருக்குது. ஸோ நான் இது கேட்டேன். இது வேற ஒரு கம்பெனி கேட்டு பார்க்கணும். இப்போதைக்கு நான் ஒரு கம்பெனி தான் கேட்டிருக்கேன். வேற ஒரு கம்பெனி கேட்டாலும் அவனும் காம்படிட்டிவாக என்ன சொல்கிறான்னு தெரிஞ்சு பார்க்கணும். அது இதோட ரொம்ப கம்மியாக வருது, ஆனால் சேலஞ்சிங்காக நல்லா பண்ணுவாங்கன்னா நம்ம அதை பற்றி சிந்திக்கணும். இப்போ நான் கேட்ட கம்பெனியோட டீட்டெயில் இதுதான். 60,000 ரூபா வருஷத்துக்கு ப்ளஸ் 18% ஜிஎஸ்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணால் நல்லது அப்படின்னு தோணுது. ஏன்னா ராஜயோகம் எல்லா வழியிலையும் மக்களுக்கு கொடுக்க சேர்க்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ண வேண்டியது நம்ம ஒவ்வொரு ராஜயோகியோட கடமை அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.